தோழமை கட்சிகளினுடைய சிறப்பு மிகுந்த தலைவர்களே, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருளை பொழியப்பட பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வைர விழா திராவிட முன்னேற்ற கழகத்தினால் பல்வேறு வகையிலே நடத்தப்பட்டது. ஆனால் கூட்டணி கட்சி, தோழமை கட்சி தலைவர்களை எல்லாம் அழைத்து காஞ்சிபுரத்தை தேர்ந்தெடுத்து இந்த விழாவை நடத்துவது மிக சிறப்புக்குரிய ஒரு நிகழ்வு என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். தமிழ்நாட்டின் எதிர்கால அரசியல் மொழியை, எதிர்கால தமிழ்நாட்டின் எதிர்கால அரசியல் முகவரியை, அதனுடைய திசைவழி போக்கை தீர்மானித்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக, முதலமைச்சராக செயல்பட்ட அறிஞர் அண்ணாவினுடைய மண் இந்த காஞ்சிபுரம். நான் லுங்கி கட்டாத முஸ்லீம், சிலுவை அணியாத கிறிஸ்தவன், திருநீர் பூசாத இந்து என்று வேற்றுமையில் ஒற்றுமைக்கான முழக்கத்தை முன்வைத்து தமிழக மக்களினுடைய அமைதியான வளமான வாழ்க்கைக்கு வித்திட்டவர் பேரறிஞர் அண்ணா என்று சொன்னால் அது மிகையாகாது. இடுப்பில் இருந்த துண்டு தோளுக்கு மாறியது என்றால் அது பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய கொள்கையின் வெளிப்பாடு என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்று தமிழ்நாட்டில் பொன்னாடை போர்த்தக்கூடிய ஒரு கலாச்சாரம் இருக்கின்றது என்றால் அந்த கலாச்சாரத்தை உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம் என்பது யாராலும் மறுக்க முடியாத வரலாறாக இருக்கின்றது. அரசியல் நிர்ணய சபையில இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக இருப்பதற்கு தகுதி வாய்ந்தது இலக்கண இலக்கிய தொன்மையும் பழமையும் கொண்ட என் தாய்மொழியான தமிழ்தான் என்று முழங்கினார் காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் சாஹிப். இதை குறிப்பிட்டுவிட்டு பேரறிஞர் அண்ணா சொன்னார், நாங்கள் டெல்லியை பார்க்காத காலத்தில் அங்கே முழங்கியவர் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத். எனவேதான் காயிதே மில்லத்தை இங்கே காஞ்சிபுரத்துக்கே வரவழைத்து ஒளிமுகமது பேட்டையில அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழாவை நடத்திய ஊர் காஞ்சிபுரம் என்பதையும் இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அறிஞர் அண்ணாவினுடைய அந்த திசை வழியில முத்தமிழறிஞர் பவள விழா மாநாட்டிலே சிறப்பான ஒரு உரையை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை மனமாற வரவேற்கின்றேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் சாதாரண சாமானிய மக்களுக்கான அதிகாரத்தை கொண்டு சென்றார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அதே பாதையில தமிழ்நாட்டை வளர்ச்சியின் பாதைக்கு அழைத்து சென்றார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. பேரறிஞர் அண்ணா சொன்னார், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று. ஆனால் பேரறிஞர் அண்ணா, அதை தொடர்ந்து முத்தமிழ் அறிஞர் கலைஞர், இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய திராவிட வழி ஆட்சியின் பலனாக வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என்பதை இனி நாம் மாற்றி சொல்ல வேண்டும். தெற்கினால்தான் வடக்கு வாழ்கிறது என்ற ஒரு நிலை இன்று உருவாகி இருக்கின்றது என்றால் அது திராவிட அரசியலினுடைய நீட்சிதான் என்பதை நிச்சயமாக சொல்ல முடியா நிச்சயமாக சொல்ல முடியும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலான உறவு மிகவும் தொன்மையானது. பேரறிஞர் அண்ணா அவர்களும் கலைஞரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் அதிகமான கூட்டங்கள் பேசியது முஸ்லிம்களினுடைய மேடையிலே தான். அதனால தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், முஸ்லிம்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் எப்படி என்றால் சூரியனும் சந்திரனும் மாறி மாறி வருவது போல சூரியனும் பிறையும் மாறி மாறி ஒன்றாக பயணிக்கின்றது என்று சொன்னார்கள். அதே பயணம் இன்று தொடர்கிறது, இனியும் தொடரும். மறக்க முடியாத ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில முஸ்லிம்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து முதல் எங்களுடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அந்த கோரிக்கையை எடுத்து வைத்தது. அதை நிறைவேற்றி தந்தவர் மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடை அது எந்த நீதிமன்றத்துக்கு சென்றாலும் கூட அந்த நீதிமன்றத்தை அந்த நீதிமன்றங்களினால் ரத்து செய்ய முடியாத அளவுக்கு சிறப்பான தரவுகளுடன் மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடை முஸ்லிம்களுக்கு தந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நிச்சயமாக மறக்க முடியாது. இன்றைக்கு மாநிலங்களுடைய
இந்தியாவின் number one dealer Vasanth and CoWIN E M I கொண்டாட்டம். குறிப்பிட்ட மாடல் பொருட்களுக்கு ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி. இஎம்ஐயில் வாங்கும் பொருட்களுக்கு ஒரு இஎம்ஐ கேஷ்பேக் உடன் கூடிய டபுள் கிஃப்ட் ஆஃபர். இச்சலுகை.